Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பரிகாரங்கள், இந்த 12 ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்கணும். தெய்வத்தை வணங்குறதை விட கூட இந்த ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு அதிதேவதைகள்லாம் இருப்பாங்க. அந்த அதிதேவதைகளை பிடிச்சிங்கன்னாவே ஓகே தான். அந்த மாதிரி ஒரு சில தேவதைகளை நான் ஒவ்வொரு ராசிக்குமே கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பலனை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பயன் பெறுங்க. நிறைய நம்ம கிளைண்ட்ஸ் வந்து இதை பண்ணி நல்ல பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம Senthuram TV நேயர்களுக்கும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாரம் இந்த மாதிரி பதிவை நம்ம போடுறோம். சரி, இப்போ நாம் வந்து முதல் ராசியான மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ மேஷ ராசி அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்த வரைக்கும் என்ன தேவதை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சரஸ்வதி, அயக்ரீவர் இவங்க ரெண்டு பேரையும் வழிபட வழிபட இவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இவங்களுடைய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான். இப்போ என்னென்னா அவங்களுடைய ஸ்லோகம் சொல்கிறது, இப்போல்லாம் நிறைய காயத்ரி மந்திரங்கள் ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாவோ அல்லது கூகுளில் போய் பார்த்தா கூட உங்களுக்கு அந்த தெய்வங்களுடைய ஸ்லோகம் அதெல்லாமே உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஸ்லோகம் படிப்பது, இல்லை எனக்கு ஸ்லோகமே படிக்க வரல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபடுறது கூட உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரஸ்வதி கோவில், அப்போது இது நார்மலாக நம்ம சென்னையில் வந்து இருக்கோம், இருந்தாலும் கூத்தனூர் சரஸ்வதி கோவில்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா மயிலாடுதுறை கிட்ட இருக்குது. அப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இந்த சரஸ்வதி தெய்வத்தை நீங்கள் வழிபடும்போது ரொம்ப நல்ல பல முன்னேற்றங்கள்லாம் நீங்கள் அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது முருகன் வழிபாடு. இவங்க மேஷராசிக்காரர்களுக்கு தான் சொல்லின்னு இருக்கேன். முதல்ல வந்து சரஸ்வதி அயக்ரீவர் சொல்லியிருக்கோம். அடுத்த வழிபாடு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு கட்டாயம் நீங்கள் செய்யணும். அல்லது முருகனுடைய நாமத்தை ஜெபம் பண்ணுறது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக பண்ணால் கூட போதும். இது பெரிய ஸ்லோகங்கள் பெரிய இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி முருகன் வழிபாடு பண்ணும்போது கூட உங்களுக்கு மென்மேலும் அது ஒவ்வொரு ராசிக்கு ஒரு ஒரு தேவதைன்னு இருக்கும்போது அந்த தேவதைகளை நீங்கள் வழிபடும் பொழுது கட்டாயம் உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஒரு சிம்பிள் ஒன்று வச்சுக்கலாம். என்னன்னா, இப்போது மேஷம் அப்படின்னா குதிரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குதிரை முகம் போட்ட ஒரு சிம்பிள் ஒரு கீச்சைனாவும் வச்சுக்கலாம். அது நீங்கள் இல்லை நீங்கள் அந்த குதிரைகள் படம் போட்டது வீட்டில் மாட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் மாட்டலாம். இப்படி அந்த அன்றாடம் அந்த குதிரை முகத்தை பார்க்கறது அப்படின்னு கூட இருக்கலாம். அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ குதிரை அப்படின்னு சொல்லும்போது அந்த சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கூட நீங்கள் முன்னேற்றத்தை பெறலாம் அப்படின்றது தான் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.